இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தா, என்னது ஸ்கூல் ப்ராஜெக்டா அப்படின்னு நம்ம பயந்து ஓடின காலெல்லாம் போய் இப்போ நம்ம குழந்தைங்களுக்காக ப்ராஜெக்ட் செய்ய வேண்டிய நிலைமையே வந்துருச்சுங்க. அதனாலே காலையில நைட்டெல்லாம் தூங்காம காலையில சீக்கிரமா எழுந்து நம்ம டிஃபன் கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. ஆஃபீஸ் போன உடனே நம்மளுக்கு தேவையான திங்ஸை வாங்கணுமேனு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்தா நம்ம குழந்தைங்க போட்டோலாம் ஒட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க போட்டோலாம் பிரிண்ட் போடுறதுக்குள்ள காசு அதிகமாயிடும், அதனால நம்ம கலர் ஜெராக்ஸே எடுத்துப்போம்னு சொல்லிட்டு கலர் ஜெராக்ஸா எடுத்து அதை கட் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. இதுக்கு நடுவில் நம்ம சுஜன் என்னடானா நான் அழகா இருக்கணும்ன்றா, லட்சு என்னடானா நான் சூப்பரா இருக்கணும்ன்றா, இது எப்படிடா நான் இதுல போய் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவங்க போன இடத்த எல்லாமே கலெக்ட் பண்ணி கரெக்டாக சூப்பரான நம்ம பிரிண்ட் எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதை கரெக்டாக கட் பண்ணி நம்ம ஓட்டுறதுக்குள்ள நம்மளுக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. ஏன்னா அதை ஒரு ஸ்கிராப் புக் மாதிரி ரெடி பண்ணி அவங்க எங்க போனாங்க என்ன ஃபீல் பண்ணாங்கன்றதெல்லாம் கத்துக்கணும் அப்படின்றதுக்காக கொடுத்துருந்தாங்களா. சரி அதே அப்படியே பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு பண்ணிடுங்க. ஆனா நான் பண்ணும்போது என் குழந்தைங்க ரெண்டு பேருமே பக்கத்துல உட்காந்துட்டு நம்ம குழந்தைங்க கஷ்டப்படுறது நம்ம குழந்தைங்களுக்கே தெரியுதுங்க. அதனால கூடவே உட்காந்து எனக்கு வந்து ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்க எப்படி உங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் கொடுத்து அதை நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு செஞ்சு அது உங்க குழந்தைங்க கூட உட்காந்து செஞ்சீங்களா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அப்படி நீங்க என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணீங்கன்னு கீழே கமெண்ட் பண்றேங்க. அப்படியே நம்ம ஸ்கூலுக்கு போற எல்லா குழந்தைகளுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். Thank you, bye.